நம்ம மாயம் ஸ்டூடியோஸ் ஃபேமிலிக்கு வணக்கம். நாம் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் வரலன்னு சொல்லிட்டு நிறைய இஷ்யூஸ் ரைஸ் ஆகிட்டே இருக்குது. நிறைய பேர் நீங்களே நம்மகிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. ஒரே ஒரு ரெக்வஸ்ட் மட்டும் முன் வச்சுக்கிறேன், இதை மட்டும் பண்ண முடியுதான் பாருங்க. ஒன்றும் இல்லைங்க, நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணுறீங்களா, அதுக்கு கீழே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷனில் ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்துருங்க. இந்த ஆப்ஷனை நீங்கள் கரெக்டாக எனபிள் பண்ணியிருந்தீங்கன்னா ஓகே, எனபிள் பண்ணாதவங்க பண்ணிடுங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ இருக்காது. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Aliens இருக்கா இல்லையா? இந்த கேள்விக்கான பதிலை அமெரிக்க அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க போதான். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இப்போ உலகளாவிய தலைப்புச் செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, is the U S government preparing to announce aliens? ஏலியன்ஸை பற்றி அமெரிக்க அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க போது போல இருக்கே அப்படின்ற கேள்வியை எழுந்துக்கிட்டு தான் உலகம் முழுக்கவே இப்பேற்பட்ட ஒரு தகவல் இப்போ பெருசாக பரவிட்டு இருக்குங்க. யோசிச்சு பாருங்க, இது வரைக்கும் இல்லை இல்லைன்னு சொல்கிற ஒரு விஷயம் இந்த உலகத்தோட பெரிய நாடாக கருதப்படுறது, பண அடிப்படையில் சொல்கிறேன், அமெரிக்கா ஆப்வியஸாக அவங்க இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா ஒட்டுமொத்தமாக நம்ம எல்லாரோட கற்பனையும் புரட்டி போடுற மாதிரி அமைஞ்சிடும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க மக்கள் ரெண்டாக கண்டிப்பாக பிரிஞ்சிருப்பீங்க. aliens மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க, aliens மேலே நம்பிக்கையே இல்லாதவங்க. இந்த கான்டென்ட்டோட ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் பல விஷயங்களை நான் சொல்கிறேன், அதெல்லாம் நீங்கள் உங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல எடுத்துக்கோங்க. நான் இதுதான் சொல்கிறேன்னு சொல்லி நீங்களே ஒரு முடிவுக்கு வர வேண்டாம். நான் கான்டென்ட்டை சொல்லி முடிக்கும் போது உங்களோட பெர்ஸ்பெக்டிவ் நீங்கள் பிரிச்சுக்கோங்க. எதுக்காக அந்த டிஸ்க்ளைமர் கொடுக்குறேன்றது கண்டென்ட் போக போக உங்களுக்கே புரியும். ரைட்டு, என்டிஏஏ கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது நேஷ்னல் டிஃபென்ஸ் ஆத்தரைசேஷன் சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கானது, அடுத்த வருஷத்துக்கானது. இதன் ஒரு பகுதியாக இந்த செனட் இருக்குல்லங்க, அமெரிக்காவில் இருக்க செனட்டு, இங்கே ஜூலை மாதம் யூஏபி டிஸ்க்ளோஷர் ஆக்ட் இந்த சட்டத்தில் அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்தாங்க. It means திருத்தம்னு சொல்லுவோம் தமிழை நம்ம. எங்கே செனட்லேயே கொண்டு வந்திருக்காங்க. அமெரிக்காவோட செனட் வரைக்கும் அமெண்ட்மெண்ட்டை இந்த ஆக்டில் கொண்டு வராங்கன்னா, இதுக்கு ஆக்ட் வேறு இருக்கு ஓகேவா, இதில் கொண்டு வராங்கன்னா இது எவ்வளோ முக்கியமான விஷயம்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ரைட்டு விடுங்க. யூஏபி அதாவது unidentified anomalous phenomena disclosure act இருக்குல்ல, முதல்ல பார்த்தோம் பாருங்க. இதன்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா, government agencies with records samples of craft or biological material must hand it over within three hundred days. இதை தமிழாக்கம் பண்ணுறதா இருந்தால் அதிகபட்சம் முந்நூறு நாட்களுக்குள்ள இது வரைக்கும் இந்த யூஏபி நிகழ்வுகள் சார்ந்து, அதாவது வானத்தில் ஏதோ நான் பார்த்தேன் ஆனால் என்னன்னு தெரியல, நம்ம நாட்டோட விமானப்படை அதிகாரி ஒருத்தர் வானத்தில் பறந்துட்டு இருந்தப்ப, இந்த பிளேனை இயக்கிட்டு இருந்தப்ப அவர் ஏதோ பார்த்தாரு யூஎஃப்ஓவை, அது என்னன்னு தெரியல, இது போல இந்த விசித்திரமான நிகழ்வுகள் இருக்குல்ல, இது சம்பந்தமா இது வரைக்கும் கிடைச்சிருக்க தகவல்கள், இது சம்பந்தமா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்க ரெக்கார்ட்ஸ், இது எல்லாத்தையும் முந்நூறு நாட்களுக்குள்ள அமெரிக்க அரசு சமர்ப்பிக்கணும்ன்றாங்க. தெளிவா புரிஞ்சுக்கங்க, அமெரிக்க அரசு கிட்ட சமர்ப்பிக்கிறது இல்ல, அமெரிக்க அரசு சமர்ப்பிக்கணும்னு சொல்றாங்க. என்னப்பா யூஎஸ் கவர்மெண்ட்டே உள்ள வரல, அப்படி எப்படி அமெரிக்க அரசுன்னு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, கவர்மெண்ட் ஏஜென்சிஸ் இருக்குல்ல, இதெல்லாம் சேர்ந்தது தான் அந்த அரசு இயந்திரம். அதனால தான் அமெரிக்க அரசுன்ற வார்த்தை பதத்தை பயன்படுத்தினேன். சரிப்பா, இப்போ நீ சொல்கிற இந்த விஷயங்களுக்கு அந்த செனட் வரைக்கும் போகிற அது இதுன்னு சொல்கிற, இதுக்கு முன்னாடி தலைப்பு செய்தி ஒன்று பெருசாக போயிட்டு இருக்குன்னு சொன்னேன். இது ரெண்டும் எங்கே கனெக்ட் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பாயிண்ட்ல தாங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயம் நீ கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள இந்த ஏலியன்ஸை பற்றி அமெரிக்க அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க திட்டம் போட்டிருக்கு. லிட்டரலாக தெரிஞ்சிடுச்சு. ஸோ இது நடக்க போதா இல்லையான்றதை பொறுத்திருந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்களை செனட்டை பேஸாக வச்சு ஆல்ரெடி முடிவு பண்ணப்பட்டாச்சு. இதுக்கப்புறம் நான் சொல்ல போகிற ஒரு ஒரு தகவலுமே நடந்திருக்க தகவல்கள், எதுவுமே கான்ஸ்பிரசி தியரியோ மற்றதெல்லாம் கிடையாது. இந்த அறிவிப்பு வெளியாக போகிறது அதிகபட்சம் ஒரு வருஷத்துக்குள்ளன்னு சொன்னேன். இந்த முந்நூறு நாட்கள் அப்படின்றது சில நாட்கள் கொஞ்சம் கூடவே சேர்த்து வரலாம், அதனால ஒரு வருஷம் சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிற நான்கு படிநிலைகள் ஸ்டெப்ஸ் இருக்குல்ல, இதுதான் ரொம்ப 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 முக்கியமானது. என்னன்னா இதில் மொதல் ஸ்டெப்புங்க, தொண்ணூறு நாட்கள் ஒதுக்கப்படும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க அதிபர் இருக்கார்ல, இப்போ இருக்கவர் ஜோ பைடன் அவர்கள், இவர் ரிவ்யூ போர்டுன்னு ஒன்றை உருவாக்கணும். இந்த ரிவ்யூ போர்டில் ஒன்பது பேரை அவர் நியமிக்கணும். ஒரு நாட்டோட அதிபரே நியமனம் பண்றது. அப்போ யூஏபி சார்ந்த அமெரிக்க அரசு எவ்வளோ தீவிரமாக இருக்குன்னு இதில் உங்களால் புரிஞ்சிக்க முடியும். இதில் இன்னொரு தகவல் வெளியாக இருக்குங்க. ஜான் கென்னடி இருக்கார்ல, அமெரிக்காவோட முன்னாள் அதிபர், படுகொலை செய்யப்பட்டாரு. அவரோட கொலை வழக்கை விசாரிச்ச ஒரு டீம் ஒன்று இருக்கு. அந்த டீமை சேர்ந்தவங்க இந்த ரிவ்யூ போர்டில் அதிபர் நியமிக்கப்படவிருக்க அந்த ஒன்பது பேர் இருக்காங்களே, இவங்க சார்ந்து உதவி பண்ணலாம்னு ஒரு டாக் இப்போ பெருசாக எழுந்திருக்கு. ஏற்கனவே பெரிய ஒரு விசாரணை குழு இவங்க, ஜான் எஃப் கென்னடியோட கொலை வழக்கை விசாரிச்சவங்க, அவங்களே உதவி பண்ண வராங்கன்னா அமெரிக்கா அந்த யூஏபி விவகாரத்தில் ஏதோ ஒன்று பெருசாக பண்ண காத்திருக்காங்க மட்டும் தெளிவாக தெரியுது. ஸோ அதிகபட்சம் தொண்ணூறு நாட்களுக்குள்ள இந்த ரிவ்யூ போர்டை அதிபர் கிரியேட் பண்ணிடணும். ஆக்சுவலாக அதிபர் தன்னிச்சையாக முடிவெடுப்பார், இதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவருக்கு பரிந்துரைகளை சில பேர் முன்வைக்கலாம். சார் இந்த போர்டு இப்படி இருக்கணும் சார், இந்த போர்டில் இவங்களா இருந்தால் சரியாக இருக்கும் சார், அது இதுன்னு இந்த போர்டை கிரியேட் பண்ணுறதுக்கான பரிந்துரைகளை ஆறு தரப்பினர் அமெரிக்க அதிபருக்கு முன்வைக்கலாம். அதிபருக்கே இவங்க பரிந்துரை முன்வைக்கிறாங்கன்னா அவங்களும் பெரிய பெரிய ஸ்தாபகங்களாக தானே இருக்கணும். இல்லை முதல்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா செனட் இருக்குல்ல, செனட்டு அதோட லீடர்ஸுங்க, இவங்க அமெரிக்க அதிபருக்கு பரிந்துரைக்கலாம். ரெண்டாவதா the house of representatives இருக்காங்களே அவங்க. மூணாவதா the secretary of defence, பாதுகாப்புத்துறையோட பில்லரே இந்த பொசிஷன் தான் அவரு. த யூஏபி டிஸ்க்ளோஷர் ஃபவுண்டேஷன், தனியாக ஒரு ஃபவுண்டேஷனே இருக்கு யூஏபி டிஸ்க்ளோஷர் சார்ந்து, இவங்க. ஐந்தாவதா the American Historical Associate and அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா ஆறாவதா the National Academy of Sciences. இந்த ஆறு தரப்பு மட்டும்தான் அதிபருக்கு பரிந்துரைகளை முன்வைக்கணும். இந்த பரிந்துரைகளை இன்புட்டாக எடுத்துக்கிட்ட அதிபர் கடைசியாக முடிவு பண்ணணும் இந்த ரிவ்யூ போர்டில் அந்த ஒன்பது பேர் யார் யாரெல்லாம் இருக்கலாம்னு சொல்லிட்டு. இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்புங்க, முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா முந்நூறு நாட்களுக்குள்ள இந்த ரிவ்யூ போர்டு கிட்ட யூஏபி ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையும் அமெரிக்க அரசு சமர்ப்பிக்கணும். இந்த சப்மிஷன் ப்ராசஸ் மட்டும் முந்நூறு நாட்கள் வரைக்கும் நடக்கலாம். இந்த ஆவணங்களையும் ஏதோ ரோட்ல போறவங்களாம் சப்மிட் பண்ணிட முடியாது. ஏன்னா ஆத்தென்டிகேஷன் ஒரு விஷயம் இருக்கு. இதை மனசுல வச்சு அந்த ரிவ்யூ போர்டுக்கு யார் யாரெல்லாம் ஆவணங்களை தாக்கல் செய்யலாம்னு அவங்க பட்டியல வெளியிடப்பட்டிருக்கு. இதில் முதல் தரப்பு the department of defence, அதாவது நமக்கு இங்கே பாதுகாப்புத்துறை அமைச்சகம் இருக்குல்ல, இதே மாதிரி அமெரிக்காவுக்கு அந்த டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட் இந்த டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ணுவாங்க. முதல் தரப்பு அவங்க தான். ஏன்னா அவங்க தான் இது வரைக்கும் நிறைய நிகழ்வுகளை பதிவு பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட தான் மலை மாதிரி குவிஞ்சிருக்கும் ஃபைல்ஸு. அதை முதல்ல அவங்க சப்மிட் பண்ணுறாங்க. இவங்களை தொடர்ந்து ஆல் மிலிட்ரி பிரான்ச்சஸ். ஆக்சுவலாக ஒரு புரிதலை முதல்ல கொடுத்துற மக்களுக்கு சில பேருக்கு புரியாமல் இருக்கும். ஆர்மினா வேற அர்த்தம், மிலிட்ரினா வேற அர்த்தம். ஒன்றும் இல்லைங்க, காலாட் படை இருக்குல்ல, இந்த இன்ஃபேண்ட்ரி, இதை நாம ஆர்மின்னு சொல்லுவோம். இதுக்கப்புறம் இந்த கப்பற்படை, விமானப்படை அதெல்லாம் தனியாக வந்துடும். இதெல்லாம் சேர்ந்தா முப்படைகள்னு சொல்கிறோம். மிலிட்ரி அப்படின்னா இந்த எல்லா படைகளும் சேர்ந்தது, இதுதான் மிலிட்ரி. ஓகேவா, இராணுவம். இதை மைண்டில் தெளிவாக வச்சுக்கோங்க. ஆல் மிலிட்ரி பிரான்ச்சஸ்னா நாட்டை பாதுகாக்கிற அமைப்புகள் இருக்குல்ல மிலிட்டரி சார்ந்து, அதில் இருக்க எல்லா பிரான்ச்சஸுமே அவங்க கிட்ட சேகரித்து வச்சிருக்க இந்த யூஏபி சம்பந்தமான டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ணணும். இந்த department of energy, the director of national intelligence, இது வரைக்கும் போகிறாங்க பாருங்க. அண்ட் கடைசியாக இந்த லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ். ஸோ இவ்வளோ தரப்பினரும் அவங்க கிட்ட இருக்க எல்லா டாக்குமெண்ட்ஸையும் எடுத்து அதை அவங்க முதல்ல வெரிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறமா ரிவ்யூ போர்டு கிட்ட சமர்ப்பிக்கணும். ஸோ இதுக்காக தான் அதிகபட்சம் முந்நூறு நாட்கள் வரைக்கும் தேவைப்படுது. இதில் ஹைலைட் என்னன்னா, மன்ஹாட்டன் ப்ராஜெக்ட் இருக்குல்ல, இது சம்பந்தமான சில தகவல்களையும் இவங்க சமர்ப்பிக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்பா எதுக்கு எதையோடு எதையோ கனெக்ட் பண்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில யூஎஃப்ஓ ஆய்வாளர்கள் ஆழமாக நம்புற விஷயம் என்ன தெரியுமா? aliens அப்படின்றது மனுஷ குலத்தை அழிக்க வர்றது கிடையாது, மனுஷ குலத்தை காக்க வர்றதை நம்புறாங்க. இந்த அட்டாமிக் பாம்ஸ்லாம் இருக்குல்ல, இதுல இருந்து மனித குலத்தை காக்கிறது தான் ஏலியன்ஸோட வேலை. அதனால தான் இந்த அணு ஆயுதம் எப்போ இந்த பூமிக்கு வந்துச்சோ அதுல இருந்து தான் இந்த யூஎஃப்ஓ சைட்டிங்ஸும் அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி அதிகமாக இல்லாத இந்த சைட்டிங்ஸ்லாம் இப்போ நடக்குதுன்னா அதுக்கு காரணம் அணு ஆயுதங்கள் அவ்வளோ நாடுகள் கிட்ட இருக்கு. அது எல்லாத்தையும் இந்த aliens சர்வேலன்ஸ்க்கு உட்படுத்திக்கிட்டு இருக்கிறதா சிலர் ஆழமாக நம்புறாங்க. இந்த யூஎஃப்ஓ ஆய்வாளர்கள் மத்தியில் சிலர் ஆழமாக நம்புறாங்க. ஸோ இதையும் ஏன் விடுவான்னு சொல்லிட்டு தான் மன்ஹாட்டன் ப்ராஜெக்ட் இருக்குல்ல, இந்த உலகத்தோட மொத அணுகுண்டு சோதனை நிகழ்த்தப்பட்ட ப்ராஜெக்ட். ஓப்பன்ஹைமர் படம் பார்த்துருப்பீங்களே, இதோட நீட்சி தான் அது. அந்த ப்ராஜெக்டோட டீட்டெயில்ஸையும் கொடுக்க போறாங்களாம். இந்த ஐந்து டிபார்ட்மெண்ட் சொன்ன பார்த்தீங்களா, இதுல ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் தலைமை பொறுப்புல ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க மூன்று விஷயங்களை பண்ணணும். மொதல் விஷயம், print a copy of each physical records. அதாவது இந்த யூஏபி நிகழ்வுகள் சார்ந்து அவங்க பேப்பரில், இதை நம்ம ஃபிசிக்கல் ரெக்கார்ட்ஸ்னு சொல்லுவோம், பேப்பரில் சில விஷயங்களை பதிவு பண்ணி அதை கோப்பாக மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாங்க. இது எல்லாத்தையும் நகல் எடுக்கணும். ஓகேவா, முதல் ப்ராசஸ். ரெண்டாவது ப்ராசஸ் என்னன்னா, டிஜிட்டல் காப்பியை அவங்க கிரியேட் பண்ணணும். குழம்பிடாதீங்க. இப்போ நம்ம ஸ்கேன்லாம் பண்ணுறோம் அப்படின்னா அதை அப்படியே நகல் எடுத்து நம்மளுக்கு சிஸ்டம்ல வந்துருது பார்த்தீங்களா, பிடிஎஃப் ஃபார்மில் சம்திங் நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுப்போம். இது போல டிஜிட்டல் காப்பியாக நாம எடுத்துக்கணும். ஸோ இப்போ என்ன இருக்குது, ஃபிசிக்கலாகவும் நம்மகிட்ட டாக்குமெண்ட்ஸ் கையில் இருக்கும், டிஜிட்டலாகவும் டாக்குமெண்ட்ஸ் கையில் இருக்கும். மூணாவது என்ன பண்ணணும்னா, ரிவ்யூ போர்டு இருக்கு பாருங்க, அமெரிக்க அதிபர் அமைச்ச அந்த ரிவ்யூ போர்டு, அதுக்கு இவங்க சப்மிட் பண்ணணும். இவ்வளோ ப்ராசஸும் நடந்து முடியதான் அதிகபட்சம் முந்நூறு நாட்கள் ஆகும். ரைட்டு, சரிப்பா, இவ்வளோ ஆவணங்களை சமர்ப்பிக்கிறாங்க அப்படின்னா அதில் அப்படி என்னதான் டீட்டெயில்ஸ் இருக்க போகுது அப்படின்ற கியூரியஸான கேள்வி உங்க மனசில் வரலாம். அதுக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளையிங் டிஸ்க் இருக்குல்ல, ஏன்னா இதெல்லாம் அதிகமாக பார்த்துருக்காங்க, குழம்பிடாதீங்க. பறக்கும் தட்டுன்னு சொல்லுவோம் பாருங்க நம்ம, ஒரு மாதிரி அந்த ரவுண்டான ஷேப்பில் டிஸ்க் மாதிரி. இதுமாரி ஃப்ளையிங் டிஸ்கை நாங்கள் அங்கே பார்த்தோம் இங்கே பார்த்தோன்னு சொல்லிட்டு பல பேரும் இவங்க கிட்ட டேட்டா பேஸில் இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்களே அந்த தகவல்கள். ஃப்ளையிங் சாசர்ஸ், டீ கப்பு, அப்புறம் கீழே ஒன்று வட்டமாக இருக்கும் பாருங்க, இவ்வளோதான் இந்த ஷேப்பில் ஒரு யூஎஃப்ஓ. ஓகேவா? இது போல் ஃப்ளையிங் சாசர்ஸை நாங்கள் அங்கே பார்த்தோம் இங்கே பார்த்தோம்னு சில பேர் சொல்லியிருப்பாங்களே அந்த தகவல்கள், அதில் ஆதாரங்கள் இருக்குன்னா அதையும் அணைச்சிருவாங்க. Unidentified aerial phenomena, unidentified flying objects, unidentified submerged objects, யூஎஸ்ஓஸ்ன்னு சொல்லுவாங்க. இதில் உங்களுக்கு யூஎஃப்ஓவும் யூஏபியும் பரிச்சயமானது. ஆனால் இந்த யூஎஸ்ஓ புதுசாக இருக்கும் நம்புறேன், அதை எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஃப்ளையிங் ஃப்ளையிங்னு மட்டும் அந்த யூஎஃப்ஓ சைட்டிங்ஸ் இருக்காது, பறந்தபடியே மட்டும் இருக்காது. கடல் பகுதிகள் இருக்குல்ல, அங்கேயும் இது போல் வினோதமான நிகழ்வுகளை பார்த்ததா பல பேரும் தெரிவிச்சிருக்காங்க. அது எல்லாமே இதுக்கு கீழே வந்துடும், யூஎஸ்ஓசி கீழே. அதாவது வாட்டர் சார்ந்து நடக்குதுல ஒரு சில விசித்திரமான நிகழ்வுகள், இதெல்லாம் இங்கே வந்துடும். இது வரைக்கும் நான் சொன்னதோடு ரெண்டாவது ஸ்டெப்பு முடிஞ்சிருச்சுங்க. மூணாவது ஸ்டெப்பு நூற்றி எண்பது நாட்கள் வழங்கப்படும். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒவ்வொரு கேஸ் இருக்கு பாருங்க, அதான் அத்தனை டிபார்ட்மெண்ட் சேர்ந்து எல்லா டாக்குமெண்ட்ஸையும் அவங்க சமர்ப்பிச்சிட்டாங்க ரிவ்யூ போர்டு கிட்ட. இதுல நூறு டாக்குமெண்ட்ஸ், it means நூறு கேஸ் இருந்தாலும் சரி, ஆயிரம் கேஸ் இருந்தாலும் சரி, பத்தாயிரம் கேஸ் இருந்தாலும் சரி, இந்த எல்லா கேஸையும் தனித்தனியா இந்த ரிவ்யூ போர்டு விசாரிக்கணும். இந்த இன்வெஸ்டிகேஷன் வேலைக்காக தான் நூற்றி எண்பது நாட்கள். ஏன்பா அப்படின்னா அந்த ரிவ்யூ போர்டுக்கு தான் வேலை நிறைய இருக்கும் போல இருக்கே, அதில் யார் யாரெல்லாம் நியமிக்கப்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது கான்ஃபிடென்ஷியலுங்க, அவ்வளோ சீக்கிரம் அமெரிக்கா வெளியிட்டுருமா? ஆனால் அமெரிக்க ஊடகங்கள் மத்தியில் சில அசம்ஷன் மட்டும் முன்வைக்கப்பட்டுட்டு இருக்கு. It means இந்த ரிவ்யூ போர்டில் கண்டிப்பாக இருக்க வாய்ப்புள்ள நபர்கள்னு சொல்லிட்டு பெயர்கள் கிடையாது, அவங்களோட பணி சார்ந்து சொல்கிறாங்க. அதாவது என்எஸ்ஓன்றாங்க, நேஷனல் செக்யூரிட்டி ஆஃபீஸர் ஒருத்தர் இந்த டீமில் இருக்கலான்றாங்க. எஃப்எஸ்ஓ அதாவது ஃபாரின் சர்வீஸ் அஃபிஷியல், சயின்டிஸ்ட் அப்படி இல்லைன்னா என்ஜினியர், எக்கனாமிஸ்ட், எக்கனாமிஸ்ட் வரைக்கும் வச்சிருக்காங்க. பார்க்கலாம் அந்த டீம் யாரெல்லாம் இருக்க போகிறாங்கன்னு. ப்ரொஃபஷனல் ஹிஸ்டாரியன், இந்த வரலாற்று குறிப்புகள் எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சவங்களா இருப்பாங்களே, வரலாற்றை பற்றி எந்த கேள்வி கேட்டாலும் டான் டான்னு ஆதாரத்தோடு பதில் கொடுக்கக்கூடியவங்க. இது போல் ப்ரொஃபஷனல் ஹிஸ்டாரியன் அண்ட் கடைசியாக சோசியாலஜிஸ்ட் வரைக்கும் உள்ளே இருக்கலான்றாங்க. பார்க்கலாம் அமெரிக்க அதிபர் அந்த ஒன்பது பேரை செலக்ட் பண்ண போறாரு. இந்த கேட்டகரிஸ்ல இருந்து எத்தனை பேர் உள்ள வராங்கன்னு. இது வரைக்கும் மூணு ஸ்டெப்ஸ் முடிஞ்சிருச்சா? இப்போ நம்ம பார்க்க போகிறது நான்காவதும் கடைசியுமான ஸ்டெப்புங்க.
இதுக்கு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா பதினான்கு நாட்கள். ஓகேவா, பதினான்கு நாட்கள் வரைக்கும் அலோகேட் பண்ணிடுவாங்க. இந்த பதினான்கு நாட்களுக்குள்ள என்ன நடக்கும்னா, இந்த விசாரணை எல்லாத்தையும் ரிவ்யூ போர்டு பண்ணி முடிச்சிருச்சுல, அந்த ரிசல்ட்டை இவங்க பப்ளிஷ் பண்ணுவாங்க. இந்த ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணுறதுக்கு தான் அதிகபட்சம் பதினான்கு நாட்களுக்குள்ள அவங்க டைம் எடுத்துக்கிறாங்க. யார்கிட்ட பப்ளிஷ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? கவர்மெண்ட் கிட்ட கிடையாது, உலக மக்கள்கிட்ட. இதாங்க ஹைலைட்டு. இந்த ரிவ்யூ போர்டு அமைக்கப்படுறது காரணமே அமெரிக்கர்கள் மட்டும் இந்த யூஏபி சம்பந்தமாக உண்மைகளை தெரிஞ்சுக்க கூடாது, உலக மக்களை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு தான் பதினான்கு நாட்கள் டைம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இன்வெஸ்டிகேஷன்லாம் முடிச்சிட்டீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் ஆய்வு முடிவை வெளியிட மட்டும் பதினான்கு நாட்கள் எடுத்துக்கங்க, ஆற அமர பொறுமையாக நீங்கள் வெளியிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நாலு ஸ்டெப்ஸ் தான் மக்களே இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் தான் உலகமே எதிர்பார்க்குற அந்த ஒரு ரிசல்ட் கிடைக்கும். aliens இருக்குது, அப்படி இல்லைன்னா aliens இல்லை. ரைட்டு, ஸ்க்ரீனில் தெரியுறாருல, இந்த பர்சன் பேர் ரவுண்ட்ஸ். இவர் ஒரு செனட்டர். இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, யூஏபிஸை பற்றி மக்கள்கிட்ட நாம் வெளிப்படையாக எல்லாத்தையுமே தெரிவிக்கணும், அப்படிதான் இருக்கணும். இதுக்காக தான் இந்த ரிவ்யூ போர்டே அமைக்கப்படுது. என்ன நடந்துச்சு, என்ன நடந்துகிட்டு இருக்கு இந்த யூஏபி விஷயத்துல, இது எல்லாத்தையும் டிரான்ஸ்பரண்டா நம்ம சொல்லணும். அமெரிக்கன் கவர்மெண்ட் அமெரிக்கன் கவர்மெண்ட் மேல ஒரு கரும்புள்ளி விழுந்திருக்குல்ல, அதாவது ரகசியமா இவங்க alien சார்ந்த ஆய்வுகளை மேற்கொள்றாங்க. இறந்து போன ஏலியன்ஸோட பிரேதங்களை வச்சு இவங்க ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. aliens பயன்படுத்துற அந்த கலன்கள் இருக்குல்ல, அதை ரிவர்ஸ் என்ஜினியருக்கு உட்படுத்திட்டு இருக்காங்க. அது இதுன்னு நிறைய களங்கங்கள் விழுந்துட்டு இருக்கு அமெரிக்கன் கவர்மெண்ட் மேல. இந்த களங்கங்களை நம்ம போக்கணும் அப்படின்னா ரிவ்யூ போர்டு இருக்குல்ல, அவங்க சொல்ற தகவல் தான் இருக்கு. அதுவும் டிரான்ஸ்பரண்டா அந்த தகவல் அமைஞ்சா மட்டும்தான் நாம நம்ம மீதான நம்பகத்தன்மையை காப்பாத்திக்க முடியும்னு சொல்லியிருக்காரு. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சிந்திக்க வேண்டிய விஷயம்னு எதுவும் இல்லை. ஆனா என் மனசுல ஒரே ஒரு வினா இருக்கு, அதுக்கான பதில் உங்களுக்கு தெரிஞ்சா கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டா லீவ் பண்ணுங்க. alien இருக்கிறது உண்மைதான்ப்பா அப்படின்னு அமெரிக்க அரசு இந்த ரிவ்யூ போர்டு மூலமா ஒருவேளை ஃபியூச்சர்ல அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா சட்டுன்னு உங்க மனசுல என்ன தோணும்? அந்த ஒரு பதிலை தான் நான் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன். பார்க்கலாம் என்னென்ன பதில்கள் வருதுன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.